திரு. எஸ். சோமசுந்தரம் அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அனைவருக்கும் காலை வணக்கம். நமது நகரத்தார் சங்கத்திலே ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைகளிலே முதியோர் நலன் காக்கும் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு இந்த தினம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் ஒரு சிறப்பு சொற்பொழிவாளர் நம்ம வருவாங்க, பேசுவாங்க. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. அதனால வந்து மாற்றங்கள் நம்மளும் விதவிதமாக செஞ்சால் தான் வந்து நம்ம ஒரு அட்ராக்டிவாக நம்ம அந்த ப்ரோக்ராமை கொண்டு போக முடியும். ஆகவே அதன் அடிப்படையிலே இந்த வாரம் வந்து இந்த நீயா நானா தலைப்பு என்ற ஒரு இதை ஏற்படுத்தலாம், ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு இந்த நிகழ்வு இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இது வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி நாம் இன்னைக்கு பண்ணி வந்து போன முறை பேசும்போது சொன்னாங்க, இன்னும் யார் யாரெல்லாம் பேசுவதற்கு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பங்கு கொள்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சால் நல்லா இருக்குமே வந்து உடனடியாக இந்த மாதிரி நடத்தினா நல்லா இருக்குமே என்று போன கூட்டத்திலே அந்த அடிப்படையில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா 14 பேர் கலந்துக்கிறாங்க. இதில் வந்து 7 பேர், அதாவது கல்யாணம் ஆனவங்களும் இருக்காங்க, ஆகாதவங்களும் இருக்காங்க, பேரம்பேத்தி எடுத்தவங்களும் இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு கலவை மாதிரி இருக்கும் அது. அதனால வந்து இது வந்து ஒவ்வொருவரும் ஒரு சிறப்பான முறையில இந்த நிகழ்வு அமையும். இதை பார்த்துட்டு ஒருத்தர் கூட கேட்டாங்க, ஏன்னா இந்த விஜய் டிவியில் ஏதோ நீயா நானா மாதிரி பிரம்மாண்டமா அருமையான ஒரு இது நிகழ்வு இருக்கே, அந்த இன்விடேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கே அப்படின்னு. நான் சொன்னேன், இது வந்து பாருங்க, ஏன்னா இது வந்து உலகம் முழுவதும் இந்த இது ரிலே பண்றாங்க. இந்த விஜய் டிவி மாதிரி இதுவும் இதில் கலந்துக்கிறது ஒரு டிஸ்கஷன்லாம் ஒரு சிறப்பாக அமையும் அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு சிறப்பான முறையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தலைப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தலைப்பு பாருங்களேன். திருமணம் பேசி முடிக்க உதவுவது ஆட்சி மார்களே செட்டியார்களேன்னு இருக்கு. இதை பையன் வந்து பொண்ணை பார்த்து பிடிச்சி எல்லாமே பிடிச்சி ஜாதகமெல்லாம் முடிச்சாலும் டிசைனிங் ஃபேக்டர் வந்து அந்த பையன் அல்லது பொண்ணுடைய அம்மாவோ அப்பாவோ தான். அம்மா என்ன நினைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் மாமியார் இல்லாமல் கொடுக்கலாம், அவ்வளோ நல்லா தான் நிறைய வச்சிருக்காளே, இன்னும் வேற இடம் பார்ப்போம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இல்லை அதே மாதிரி அப்பா வந்து நம்ம ஸ்டேட்டஸுக்கு இந்த இடம் ஒத்து வருமா, வேற இடம் பார்ப்போம் அப்படின்னா அந்த கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அப்ப எல்லாரும் பொண்ணுக்கு மாப்பிள்ளையெல்லாம் முடிச்சாலும் அந்த டிசைடிங் ஃபேக்டர் அப்படிங்கிறது அப்பா அது அல்லது அம்மா தான். அதனாலதான் இந்த தலைப்பு எடுத்திருக்கு, யாரு வந்து இந்த டிசைடிங் ஃபேக்டர்னால இது முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சிறப்பான தலைப்பு இருந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. இப்போ எனக்கு அளிக்கப்பட்ட இந்த வரவேற்புரை இன்றைய கூட்டத்திற்கு தலைமையேற்று தலைமுறை உரையாற்ற வந்திருக்கக்கூடிய நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் திரு. RM Vairavan அவர்களை வரவேற்கிறேன். நெறியாளர் சொன்னாங்க, நிறைய அவங்களை பற்றி சொன்னாங்க. கண்டரமாணிக்கம் திரு சூனாபானா சீனா ஆதப்பன், சாரி, கண்டரமாணிக்கம் நீயா திரு தேவராஜன் அவர்கள், அதுபோல நெறியாளர் ஆத்தங்குடி திரு தேவராஜன் அவர்கள், அது மாதிரி நெறியாளர் திரு கண்டரமாணிக்கம் சீனா ஆதப்பன் அவர்கள் நல்லா டிடிபி எல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா வந்து சிறப்பான இந்த நிகழ்ச்சியை அவங்க வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதுபோல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக 14 பேர் வந்திருக்கிறாங்க. 2 டீமு, காரைக்குடி திரு SM Murugappan, Natarajapuram திரு தேனம்மை செந்தில்நாதன், பொன்புதுப்பட்டி திருமதி சகுந்தலா சொக்கலிங்கம், முக்கூர் திருமதி கண்ணாத்தாள் சிந்தாமணி, திருமதி தேவகோட்டை திருமதி கார்த்திகா அருணாச்சலம், புதுவயல் திருமதி டி ரேவதி சாத்தப்பன், செல்வன் வெங்கடேஷ் சுப்பிரமணியன் கோணாவட்டு, ராமதி SP Palaniappan, Paganeri திருமதி மனோன்மணி சொக்கலிங்கம், பாகனேரி திருமதி மணிமேகலை கண்ணப்பன், கண்டரமாணிக்கம் திருமதி சீதாலட்சுமி ராமநாதன், பூலாங்குறிச்சி திரு சுப மது பாலாஜி, மிதிலைப்பட்டி திரு விஸ்வநாதன் பழனியப்பன். இந்த 14 பேர் கலந்துக்கிறாங்க. விரைச்சேரி செல்வன் ஹரிஸ் முத்துகருப்பன். 14 பேர் இருக்காங்க. இவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு மதிய உணவு மற்றும் ஸ்பான்சர் வந்து துணைத் தலைவர் திரு ஏ சொக்கலிங்கம் அவர்கள், அவர்களையும் வரவேற்கின்றேன். உங்களுடைய சக நிர்வாகிகளையும் வரவேற்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய நகரத்தார் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர் ஆட்சி வந்தாத்தி திரு பழனியப்பன் அவர்களையும் மற்றும் மேனாள் நிர்வாகிகளையும் வரவேற்கின்றேன். இங்கே திரளாக வந்திருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள் மற்றும் பிற சங்கங்களில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் வரவேற்கின்றேன். இந்த மாஸ்டர் ஆஃப் செரிமனி லதா அவர்களையும் வரவேற்கின்றேன். இங்கே இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் ஒளிபரப்பதற்காக வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியர், புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வீடியோ கலைஞர்கள் ஆகிய அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.